அக்கா எப்போவுமே காலையிலே வீடியோஸ் எல்லாம் வந்துடும், இவ்வளோ நேரம் ஆகியும் ஏன் வீடியோஸ் வந்து வரல? இன்றைக்கி முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டிங்களா? இந்த மாதிரி சில பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருந்தீங்க. காலையில் ஆறு டு ஏழு ஹோரை டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வெற்றிலை தீபம் நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. என்னோடய மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோஸ் எல்லாமே ஆஃப்டர்நூன் மேலே தான் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேவாக எனக்கு வந்து இருந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே முருகருக்கு வார வாரம் வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். அதை தாண்டி இந்த தடவை மட்டும்தான் நம்மளோட வீட்டில் பூத்த பூ எல்லாத்தையுமே வச்சு முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டிருந்தேன். அதுவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நம்மளோட வீட்டில் பூத்த பவளமல்லி, செம்பருத்தி, மல்லி இது எல்லாமே வச்சு அழகாக இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து போட்டு முடிச்சாச்சு. நீங்கள் இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங்குள்ளே வீடியோஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் வந்து பண்ணிடுறேன். Thank you.